எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இந்த 10 நாளைக்கு முன்னாடி வந்து இட்லி பொடி வந்து நம்மகிட்ட கிடைக்குன்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேனுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் சொன்னால் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நான் என்னென்ன பொடி ரெடி பண்ணியிருக்கிறேன்னா சுண்டவத்த பொடியும் கருவேப்பிலை பொடியும் மட்டும் 2 பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க.
இட்லி பொடி.
இட்லி பொடிங்க.
ஆமாம்.
சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி தானுங்க. அது எப்படின்னா என்னோட ஸ்டைலில் நான் எங்கள் வீட்டுக்கு எப்படி செய்வேனோ அதே மாதிரி தாங்க பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச இட்லி பொடி வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க பார்த்துடலாம். இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஞ்ச சுண்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த சுண்டைக்காயோட இட்லி பொடிங்க. இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடிங்க. இது 2 பொடியும் பண்ணியிருக்குங்க. ரெண்டுமே 10 10 கிலோ தான் பண்ணியிருக்கேன். இந்த பொடிகள் வந்து நான் எப்படி ரெடி பண்ணாங்க, நான் வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுவேனோ அதே மாதிரி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அதே பார்த்தீங்கன்னா காமனாக 15 பொருள் போட்டிருக்கானுங்க. எப்படின்னா சும்மா அந்த 2-3 பொருள் போட்டால் அந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்காதனால என்னோட ஸ்டைலுக்கு நான் எப்படி வீட்டில் போட்டு அரைப்பேனோ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இதில் போட்ட பொருள் வந்து காமனாக இருக்கிறதும் இல்லாமல் 2-3 பொருள்கள் வந்து மாற்றி போட்டிருக்கிற பயிர் வகைகளும் சிறுதானியங்களும் சேர்த்திருக்காங்க. அப்போ வந்து நம்ம பொடியாக சாப்பிடலாம், அதோட சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒரே பொருள் சேர்த்துனா ஒரே டேஸ்ட்டாக இருக்கும். மாற்றி மாற்றி பண்ணல அதோட டேஸ்ட்டும் வேறையாக இருக்குங்க, மனம் சூப்பராக இருக்குங்க. வாங்க நான் அரைச்ச பொடி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து சுண்டக்காய் வத்த பொடிங்க. இது வந்துங்க கருவேப்பிலை இட்லி பொடிங்க. கலர் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ஓவர் க்ரீனாக இல்லாமல் அந்த கருவேப்பிலையோட தன்மையுமே டேஸ்ட்டும் அப்படியே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வத்த பொடிங்க. இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் லைட்டாக குறகுறப்பாக இருக்கிற மாதிரி அரைப்போங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம எதோட சாப்பிட்டாலும் சரிங்க, சாப்பாட்டுக்கு இருந்தால் நெய் சுட சுட அப்படியே கருவேப்பிலை போட்டு காய்ச்சி ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு. நம்ம இட்லி தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. இப்போ 2 பொடியுமே பார்த்திங்கன்னா 10 10 கிலோ தாங்க பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துங்க 100 கிராம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூ எல்லாம் சொல்லுங்கள், கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பல்காக பண்ணலாங்க. இந்த ஃபஸ்ட்டு 100 ஆர்டரு 100 கிராம் தரணுங்க ஒவ்வொருத்தருக்குமே. 100 ஆர்டருக்கு வந்துங்க நான் ஃப்ரீ ஷிப்பிங் தரணுங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொடியை ஆரம்பிச்சதுனால ஒரு 100 ஆர்டருக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்க. இப்போ நீங்கள் அந்த பொடியை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டுங்க, இந்த பொடியோட நிறைகுறைகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் கீழே சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் உங்களோட விருப்பம்ங்க, உங்களோட எண்ணங்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாங்க. இப்போ நம்ம பேச பேசவே நம்மளோட வேலவன் வந்துட்டானுங்க. வாடா உனி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவான்.
வேலை ரொம்ப நாளாக காணோம் எங்கள் இதா
பேசுறதுக்கு பயமாக்குது.
நிறைய பேர் வேலை கேட்குறாங்க.
இது என்னமாமா சிஐடிங்க கூட அப்படி ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இது நம்ம சுற்றி ஆராய்ச்சி பண்ணி துணியும் கூட காற்றுக்கு பறக்கூடாது.
ஆமாம்
ஒரு புல்லு காற்றுக்கு பறந்தா வராது.
ஆமாம். ம்.
எப்படி ஆராய்ச்சி பண்ணுறான்னு பாருங்க. சுண்டக்காய் வத்தப்பொடி வந்து 100 கிராம் 80 ரூபாய்ங்க. கருவேப்பிலை பொடி இட்லி பொடி வந்துங்க 100 கிராம் வந்து 75 ரூபாய்ங்க. இந்த டைம் வந்து அந்த 100 ஆர்டருக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்க. கொரியர் சார்ஜ் இல்லைங்க. அந்த 100 ஆர்டருக்கு மட்டும் கொரியர் சார்ஜ் இல்லைங்க.
ஆமாம்.
நீங்கள் இந்த எந்த பொடி வேணாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ நான் ஏதாச்சும் நிறைய பொடி வகைகள் வந்து வீடியோ போடல சொல்லுங்க, ஏம்மா எனக்கு இந்த பொடி வந்து செஞ்சு தரீங்களாம்மா, இது சேல்ஸ் பண்ணுங்களே அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் இப்போ தான் முடிஞ்சுதுங்க. நான் 2 இட்லி பொடி வகை மட்டும் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த பொடி வேணாங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் டீட்டெயில் வந்து வாங்கிக்கலாங்க. தேங்க்யூங்க.